Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நான் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருக்கேன். ஆஃப்டர் லாங் டைம் நான் சிட்டி வந்திருக்கேன். ஸோ மாலியா சிட்டி. ஸோ இங்கே வந்தது வந்து எதுக்காகனா, இங்கே ஜும்மா முடிச்சுட்டு சும்மா அப்படியே சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்ச நாள்ல நான் ஊருக்கு போக போகிறேன். அந்த ஊருக்கு போகிறதுக்கான பர்ச்சேசிங்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ஸோ நான் இப்போது சிட்டி வந்திருக்கேன். ஏன் பர்ச்சேசிங் சிட்டியில் மட்டும் தான் பண்ணுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஸோ எல்லா ஏரியாலையுமே எல்லாத்துக்கும் உள்ள கடைலாம் நிறைய இருக்குது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் விஷயங்கள் வந்து நம்ம சிட்டியில் வாங்கினா தான் மனசு திருப்தியாக இருக்கும். ஸோ எக்ஸாம்பிளுக்கு தைலம் இந்த மாதிரி இதெல்லாம். ஸோ நான் இப்போ ஒன்று ரெண்டு மார்க்கெட் இங்கே காட்டுறேன். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஊருக்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நான் போக போகிற இடம் இந்த பஸ் ஸ்டாப்புக்கும் பேக் சைடில் இருக்க பில்டிங் தான். ஆக்சுவலாக இங்கே என்ன இருக்குது அப்படின்னா, என்ன இருக்குலாம் தெரியாது. ஆனால் இங்கே தான் சம கூட்டமாக இருக்கும். கூட்டமாக இருக்கிறது எதுக்குன்னா, இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு இடம் இருக்கும் அண்டர் கிரவுண்டில். ஸோ நான் முன்னாடி போயிருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு வருஷம் முன்னாடி ஊருக்கு போகும்பொழுது. ஸோ இப்போ போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆக்சுவலாக இங்கே என்னென்ன ப்ராடக்ட் கிடைக்கும் அப்படின்னா ட்ரெஸ்ஸு. ஸோ அந்த பாருங்கள், இங்கே இங்கேருந்து பார்த்தாலே தெரியும் எப்படி இருக்குது. வந்து ஆல் ப்ராடக்ட் அவைலபிள். இதெல்லாம் ஆஃபரா அப்படின்னு கேட்டால் தெரியல. பட் ஆனால் எல்லா ப்ராடக்ட்டும் இந்த ஒரு இடத்துல கிடைக்கிறனால எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த இடம் இன்றைக்கி கூட்டம் கம்மியாக இருக்குது. ஏன்னா முன்னாடிலாம் இந்த படியில் கூட ஏறி இறங்கி வர முடியாது. பாருங்கள், ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபில்ஸுக்கு டிஷர்ட்டு.
மேலக்காரன்
எம்மா எம்முட்டு ட்ரெஸ் இருக்குங்க. ஸோ இது வந்து செம பெரிய இடம். இது ஃபுல்லாக ட்ரெஸ்ஸஸ் நிறைய ஆஃபரில் இருக்கும். என்ன இது?
வேஸ்ட் கோட்டு.
இது வேஸ்ட்டு கோட்டு கிடையாது, வேஸ்ட் கோட்டு.
வேஸ்ட்
கேட்ரிங் சர்வீஸில் உள்ளவங்க போடுறது. இதையும் பார்த்துட்டு இருக்கீங்க இப்போ. இப்போ கல்யாணத்துக்கு போடவா?
இல்லைங்க, நான் என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க.
இந்த மாதிரி எடுங்க செய்யுது கல்யாணத்துக்கு. இந்த மாதிரி போட்டு கொய்த்து போலீஸ் மாதிரி நின்றீங்கன்னு வச்சுங்க, மாசாக இருக்கும். வேற மாப்பிள்ளை கொய்த்துன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? உண்மையா
உங்க உங்கள் கல்யாணத்தில் போட்டிருந்தீங்க.
நான் என் கல்யாணம் பண்ணும்போதெல்லாம் நான் கொய்த்துக்கு வரவே இல்லை.
இப்போ ரெண்டாவதாக கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
ஆமாம், இது
இல்லை
வந்து ஆஃப் கேடி. இங்கே பாருங்க, ரூபா தினாருக்கு ரொம்ப லோ பட்ஜெட்டில் ட்ரெஸ்ஸஸ்லாம் இருக்கும். செம்ம க்ரௌடுங்க. எனக்கு பேக் சைடில் ஹெவி க்ரௌடு. இங்கே வந்து அப்படியே வந்தோமா, ஸோ அப்படியே நின்றோமா, போட்டு பார்த்தோமா, எப்படி நம்ம நம்ம ஊர்லலாம் மார்க்கெட் இருக்குமோ ஸோ அந்த மாதிரி. ஸோ அந்த போட்டு பார்க்குறாரு பாருங்க. அப்படி போட்டு பார்த்து செட் ஆனிச்சுன்னா ஓகே, செட் ஆகலைன்னா கழட்டி வச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ நிறைய வெரைட்டியில் இருக்குது இந்த ட்ரெஸ்லாம். சும்மா நம்ம ரஃப் யூஸ்க்கு இங்கே யூஸ் பண்ணுறோம்ல, ஸோ அதுக்கு பெட்டராக இருக்கும். என் சைஸ்லாம் டிஷர்ட் இருக்குது.
ஸோ இந்த மாதிரி என் சைஸில் இருக்குது. சூப்பரானது. ஆக்சுவலாக இது மூணு தினார். எனக்கு தெரிஞ்சு மூணு தினாருக்கு ஒர்த்து தான். இந்த ஒயிட்லாம் சூப்பராக இருக்குது. வா, செமையாக இருக்குது. பட் சேம் இதுவும் த்ரீ கேடி தான். ரொம்ப நேரமாக கூப்பிட்றாரு, யாரை கூப்பிட்றாருன்னு தெரில.
जतऽ दू दिना घर से एलो जे माला दू दिना काम केलकै तहीमे कादिर के धए देलकै।
இங்கே நமக்கோ லேடிஸ்க்கோ மட்டும் கிடையாது ட்ரெஸ்ஸு, கிட்ஸுக்குமே இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், லைக் இது full and full kids. So அதை விட்டு தள்ளுங்க, உள்ளே வந்தீங்கன்னா இன்னும் சூப்பர் சூப்பராக இருக்கும். உங்களுக்கெல்லாம் நிறைய ட்ரெஸ்லாம் இருக்குது, அழகாக எடுத்துக்கலாம். பட் ஆனால் எனக்கு சைஸ் தெரியாதே, சைஸ் தெரியாமல் எடுத்துகிட்டு போய் நானாக போட்டுக்க முடியும்? நல்லா கார் படம்லாம் போட்டிருக்கு. தலச்சனை அது சீர் எடுத்தாச்சு, வாங்க போகலாம்.
ثلاثة سنة اخذ لارج.
இது சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? த்ரீ கேடி பேண்ட்டு வரும் இது. ஸோ நான் எது எடுத்தாலும் ரெண்டு ரெண்டு எடுக்கணும், என் பையனுக்கு ஒன்று, என் அண்ணன் பையனுக்கு ஒன்று. ஸோ இப்போ ரெண்டும் ஒரே மாதிரி இல்லை அப்படின்னா அப்படியே வச்சுட்டு நான் வந்து வந்துடுவேன். ஸோ எப்போ எடுத்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி. ஸோ இது கூட பாருங்களேன், ஒரே மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. ப்ரைஸ் என்ன? நாலு தினார் தான். நான் நாலு தினார் தான் சொல்லுவேன், அதுக்கு யாரும் சொல்லுவாங்க உனக்கெல்லாம் நாலு தினார் தான் அப்படின்பாங்க. சரி வாங்க. அப்புறம் இங்கே வந்து இது மட்டும் இல்லை, பர்ஃப்யூம் இருக்குது. தெரியுமா பர்ஃப்யூம் எங்கே இருக்குன்னு? இங்கே பர்ஃப்யூம் இருக்குது, அப்புறமா பவுடர் இருக்குது, தைலம் இருக்குது, எல்லாமே இந்த ஒரு இடத்துலயே வாங்கிக்கலாம். ஸோ அதனால தான் ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு என்னவோ வந்தது. சும்மா வந்த என்னையும் பர்ச்சேஸ் பண்ண விட்டாங்க. என்ன பண்ணுறது? ஸோ ஊருக்கு போகிறதோட அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட வேண்டியதான். நான் பசங்களுக்கு வாங்கினேன். ஸோ இந்த ட்ரெஸ்ஸஸ் நல்லாயிருக்கு. ஸோ இங்கே பேக்கு, பர்ஃப்யூமு, வாட்சு எல்லாம் இருக்கா? அண்ட் then இங்கேயுமே இருக்கும். இதெல்லாம் நம்ம தேடி எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்ல நல்லதாக எடுக்கலாம். அண்ட் then இங்கே பாருங்க கூட்டத்தை, இப்போ தான் கூட்டம் ஏறி இருக்கு. இதுதான் இன்னைக்கு தான் வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலாக இப்படி தான் இருக்கும் வெள்ளிக்கிழமை இந்த இடம். இன்னும் என் கூட வந்து வர காணோம். எவ்வளோ செய்து இது?
இது எப்படி இருக்கு பாருங்க.
எவ்வளோ அது?
ஒரு தினார்.
ஒரு தினார் இவ்வளோ வாச்சா?
இவ்வளோ வாட்செல்லாம் ஒரு தினார் இல்லை, ஒன்று ஒரு தினார்.
ஆ, இவ்வளோ மாடலும் ஒரு தினாரான்னு கேட்குறேன். இந்த இடம் ஒன்று இருக்குது, அதுக்குள்ளேயே தான். இங்கே வந்து என்ன இருக்கும் அப்படின்னா ஃபுல்லாக body lotion, cream, powder, paste, அது இது லொட்டு லொஸ்க்குன்னு ஃபுல்லாக லேடிஸ் ஐட்டம் நிறையா இருக்கும். அண்ட் then perfume இருக்கும் இங்கே. லைக் இங்கே தான் பர்ஃப்யூமு, ஸோ பாடி ஸ்ப்ரே இதெல்லாம் இங்கே தான் இருக்கும். ஸோ இந்த இடம் எவ்வளோ க்ரௌடாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ ஊருக்கு போகிற எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ணுற ஸ்பாட் இதுதான். ஆக்சுவலாக நானே இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ லைக் பெஸ்ட் ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னா இங்கே தான். இப்போ வந்திருக்கிற இடம் எங்கன்னா சேம் தான். அங்கே ட்ரெஸ் எடுத்தோம், அப்புறம் இங்கே பர்ஃப்யூம்ஸ் எடுத்தோம். அண்ட் then இங்கே பேகு, செப்பல், ஷூ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு வந்திருக்கோம்.
செமையாக இருக்குல்ல? இது அழகாக மாட்டிக்கிட்டு இப்படி இப்படி மாட்டிக்கிட்டு வின்னர் படம் வடிவேல் மாதிரி சூப்பராக இருக்குல்ல? பாஸ்போர்ட்லாம் அதில் வச்சுக்கலாம்.
சேம் வாக்கில் அப்படியே போய்
சேம் வாக்கில் அப்படியே ஏர்போர்ட்டில் போகணும். உண்மையாக செம்மையாக இருக்குது. லைக் இது எவ்வளோ? டூ கேடி. இதுவும் சேம் அந்த மாதிரி தான் இருக்குது. சரி வாங்க, வேறு என்ன பார்க்கணும் இங்கே? இங்கே போய் செப்பல் ஷூ ஏதாச்சும் பார்த்துருப்போம். ஸோ இங்கே பார்த்தீங்களா பசங்களுக்கு லைட்டு ஷூ, ஆனால் லைட் எரியல, எரியுது. வாவ், இதோட ப்ரைஸ் டூ கேடி. நிலைமைங்க என் நிலைமையும் எவ்வளோ மோசமாயிட்டு எல்லாத்துக்கும் ரேட்டு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நான் வேணுங்கிறத பார்த்து வாங்குறேன். ஸோ இந்த இடத்த நீங்களும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஊருக்கு போகிற நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, ஒரு பெஸ்ட்டான பிளேஸ். ஒன்றரை கேடிக்கு செருப்பு. அண்ட் then இந்த மாதிரி நிறைய பல ஐட்டம்ஸ் இங்கே இருக்குது. ஸோ லைக் நீங்கள் வந்தீங்கன்னா வாங்கலாம் ஊருக்கு போகிறதுக்கு. நான் இங்கே எதுவும் வாங்குற மாதிரி இல்லை, செம க்ரௌடு. இங்கெல்லாம் வந்தால் ஃப்ரீயாக வரணும். நான் டியூட்டியை முடிச்சுட்டு நைட்டு பத்து மணிக்கு மேலே வந்து வாங்கிக்கிறேன். அப்போ கடை பூட்டியிருந்தா என்ன பண்ணுறது?
நீங்கள் தான் கூட்டிகிட்டு
கடை வாசல்லே உட்காந்து இருந்துட்டு காலையில் வாங்கிட்டு போகலாம்.
தலைவாணியும் பாயும் எடுத்துகிட்டு வந்துருங்க. கடை வாசல்ல படுத்துங்க.
ஸோ இங்கே வந்தால் நடந்துக்கிட்டே இருக்கணுங்க, நிற்கவே விட மாட்டாங்க, நின்று அடித்து வெளியே துரத்திடுறாங்க. ஸோ உஷாராக இருந்துங்க மக்களே, டென்ஷன் ஆகாதீங்க. ஃபைனலாக கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸாக வாங்கி அப்படி இப்படி சேர்த்துட்டேன். இங்கே வர நீங்கள் கொஞ்சம் செம க்ரௌடாக இருக்குல்ல. ஸோ அந்த க்ரௌடில் வந்து ஒன்று உங்களோட திங்ஸை ரெண்டாக பில் பண்ணிவிடுவாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு திங்ஸை பில் போடாமல் மறந்துடுவாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே கெனிட்டில் நீங்கள் கேஷ் அதாவது பே பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ கொஞ்சம் கெனிட் பில் கேட்டு வாங்கிங்க. அதுமாரி பில் வாங்கின பிறகு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ செத்த முந்தி தான் ஒரு பஞ்சாயத்து ஒன்று நடந்துச்சு. ஆக்சுவலாக அவர் போட்டிருக்கிற பில்லில் அமௌண்ட் கூட இருக்குது, பட் இதில் வந்து அமௌண்ட் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் நடக்கும். நம்ம வந்து திரும்பிலாம் வர முடியாது. இதெல்லாம் நம்ம இப்போ நான் வாங்குறது தான். இதை நான் வந்து வீட்டுக்கு போய் தான் திறந்து பார்ப்பேன். அங்கே போன பிறகு குறையுது குத்துது அப்படின்னோன்னா ரிட்டர்ன் கிடைக்காது, வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் இங்கே வாங்கின பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் ஓரமாக நின்று செக் பண்ணிங்க. ஆனால் நிற்க விட மாட்டாங்கங்க, பிடிச்சி தள்ளுறானுங்க, போட்டு வெளியே போ வெளியே போ, வாங்கிட்டீங்கன்னா வெளியே போ, வாங்கலைன்னா உள்ளே போ, அந்த மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வெயிலும் பயங்கரமாக இருக்கிறனால ஸோ கொஞ்சம் டயர்டாகிடுச்சு காலையிலேயே. அண்ட் then இந்த மாதிரி குவைத்தில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஸ்பே ஸ்பாட் இருக்குது. ஸோ நான் வந்து இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன் கிட்ஸுக்கெலாம் எங்கே போய் வாங்குறதுன்னு, அப்புறமா தைலம்லாம் எங்கே வாங்கலாம், இந்த ஒடுக்கலாம் அதெல்லாம் எங்கே வாங்கலாம்னு கேட்டு நிறைய பேர் மெசேஜ் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் முன்னாடியே நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த இடம் தான் இப்பயும் அதே மாதிரி தான் இருக்குது. அதோட வீடியோலாம் வேணும் அப்படின்னா என் பேஜில் போய் பார்த்தா தெரியும். ஸோ யூடியூப்பில் நானும் vloggerனு போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நான் மேலேயும் மென்ஷன் பண்ணி வைக்கிறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் மென்ஷன் பண்ணுறேன் இந்த இடத்தோட லொக்கேஷன், நேம் இதெல்லாம். ஓகே காய்ஸ், அண்ட் then அடுத்து போகிற இடம் வந்து முக்கியமான விஷயம்.
எப்பா ஐயா, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாவ, நல்லா இருக்கியாப்பா? எதுவும் கோடாலி தைலமா கொண்டு வந்த?
யா, இந்த தைலம் தான். ஸோ இந்த தைலம் வந்து வெளிநாட்டுக்குன்னு வந்துட்டோம்னாலே ரொம்ப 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 முக்கியமான ஒரு ஐட்டம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதுல லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் எழுத வேண்டிய ஒரு த தைலம் கோடாலி தைலம். ஸோ அது வாங்க தான் நம்ம போகிறோம். நீங்கள் இங்கே பர்ச்சேஸ் பண்ண வரீங்கன்னா நீங்கள் மட்டும் சிங்கிளாக வராதீங்க, என்ன மாதிரி ஒரு ஆளை கூட கூட்டுவாங்க. ஏன்னா நம்ம இங்கே பர்ச்சேஸ் பண்ணுவோம், நம்ம ஏற்கனவே பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கிற திங்ஸை நம்மளால் கையில் வச்சுட்டு பர்ச்சேஸ் பண்ண முடியல. ஸோ அதனால் இந்த மாதிரி யாராச்சும் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நம்ம டக்கு டக்குன்னு கொடுத்து வச்சுக்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான விஷயம் எல்லாம் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஸோ இப்போது இது வந்து அநேகமாக மே மாதம், நெக்ஸ்ட் ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டில் எனக்கு தெரிஞ்சு குவைத்தில் தமிழ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா எல்லாருமே நான் கேட்ட வரைக்கும் எல்லாரும் எப்போ ஊருக்கு போகிறீங்கன்னா ஜூன் ஜூலையில் இல்லை ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டில். ஸோ இந்த மாதிரி ஊருக்கு போகிறேன் போகிறேன்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாரும் ஊருக்கு போயிட்டீங்கன்னா நானும் அந்த டைமில் ஊரில் தான் இருப்பேன். ஸோ ஊரில் இருந்து விளாக் நம்ம வரும். மட்டும்தான் இடம் பர்ச்சேஸ்ன்னு கிடையாது, நிறைய இடம் இருக்குது. அதே மாதிரி எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், Lulu hyper, Grand Hyper, Nesto, Mark and Save, ஆன்காஸ்ட், இந்த மாதிரி இங்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து சூப்பர் மார்க்கெட்ஸ் இருக்குது. ஸோ இது வந்து எல்லா ஏரியாலையுமே இருக்கும். ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஒரு சூப்பர் மார்க்கெட் மட்டும் இருக்காது. ஸோ இன்ஸ்டாகிராமில் அவங்களோட பேஜ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவங்க என்னென்னலாம் ஆஃபர்ஸ் போடுறாங்க, ஸோ எவ்வளோ ப்ரைஸ் டவுன் பண்ணி போடுறாங்கங்கிறத நோட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் வந்து சம்டைம்ஸ் ஆஃபரில் கிடைக்கும். நீங்கள் அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கெல்லாம் ஊருக்கு போகிறதுக்கு நாள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நான் இந்த நேரத்தில் ஆஃபருக்கு வெயிட் பண்ணி பார்க்க முடியாது. ஆஃபர் இருக்குன்னு நான் வீடியோ போடுறேன் இல்லையா, ஆனால் அந்த ஆஃபரெல்லாம் நானே போய் பர்ச்சேஸ் பண்ண மாட்டேன். ஏன் அப்படின்னா நான் ஆஃபர் இருக்குன்னு போய் வீடியோ போடுறேன், அந்த ஆஃபர் வந்து அடுத்த நாளே தான் கண்டினியூ ஆகும். ஸோ நான் போடுற அன்றைக்கி தான் அந்த இடத்துக்கு போக முடியுமே தவிர அடுத்த நாள் என்னால் போக முடியாது. இப்படி தான் போயிட்டுருக்கு. எல்லாரும் நினச்சிக்கிறாங்க வீடியோ போடுறத பார்த்து என் லைஃப் ஸ்டைல் வந்து வேறு மாதிரி இருக்கும், வேறு ரகமாக இருக்கும் அப்படின்னு. பட்டு இங்கேருந்து பார்க்கும் பொழுது தான் தெரியுது. ஸோ உங்களை மாதிரி தான் நானும் வீடியோ போடுறதுனால என்னோடய வெளித்தோற்றத்தை வைத்து யாரும் என்னை எடை போட வேண்டாம். எல்லாரும் மாதிரி தான் நானும் இந்த வீடியோ எடுக்கிறேன், இந்த மாதிரி வீடியோவில் பேசுகிறேங்கிறனால நான் ஒன்றும் பெரிய இதுவும் கிடையாது, இங்கே ஒன்றும் நானும் ஜாலியாகவும் கிடையாது. ஸோ எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் என்னை வந்து பார்த்துட்டு இதுதான் போல் வெளிநாட்டு வாழ்க்கை லைஃப் ஸ்டைல் நினச்சிக்கிறீங்க. நாட், இது என்னோட வாழ்க்கை லைஃப் ஸ்டைல். இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய விதமான லைஃப் ஸ்டைல் இங்கே இருக்குது. ஸோ தெரிஞ்சுக்கோங்க மக்களே. ஐயப்பா முடியல, போய் ஜூஸ் குடிப்போமா?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால் தான்.